Sun Astro T V நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். வாழ்க்கையில் மிக முக்கியமான அம்சம் ஒவ்வொரு மனிதனுக்கும் திருமணம். இந்த திருமணத்தை பற்றி நிறைய பேசியே ஆகணுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இளம் வயது திருமணம், சில பேருக்கு திருமணமே நடைபெறாத நிலை, சில பேருக்கு திருமணம் நடைபெற்ற பிறகு திருமண வாழ்க்கையில் முறிவு, இப்படிலாம் போய்கிட்டே இருக்குது. இப்போ திருமண வாழ்க்கை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் அடிப்படையாக இருக்குங்க. நல்ல மனைவி கிடைத்து விட்டால், நல்ல கணவன் கிடைத்து விட்டால் அந்த வாழ்க்கை, தம்பதிகளுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. குழந்தைய வளர்ப்பாங்க, வீடு வாங்குவாங்க, வாகனம் வாங்குவாங்க, சந்தோஷமாக வாழ்க்கை நடத்திக்கிட்டே இருப்பாங்க. வம்சவிருத்தியாக இருக்கும், நிச்சயமாக வாழ்க்கை சுபிட்சமாக போயிட்டுருக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல பேருடைய வாழ்க்கையில் அதுதான் பெரிய போராட்டமாக இருக்குது. போராட்டமே அங்கே தான் ஆரம்பமாகுது. நல்லபடியாக காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே ஏதோ ஒரு பிணக்கு ஏற்படுது, பூசல் ஏற்படுது, ஒரு பிரிவு ஏற்படுது. அப்போ என்ன நடந்தது, இதுக்கு என்ன காரணம், இதை தெரிந்து கொள்ள முடியல ஒரு பக்கம். இப்போது என்னோட பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்க சில பேர் சொல்லுவாங்க, ஏங்க நாங்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணுறவங்க தான் வந்து டைவர்ஸ் பண்ணிக்கிறோம், நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறோம், நீங்கள் ஜோதிடர்லாம் பார்த்து வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கள, அவங்க மட்டும் கோர்ட்டுக்கு வராமல் இருக்காங்களா? அவங்களும் வராங்கல்ல, அப்போ என்ன காரணம், ஜோதிடத்தில் தப்பான்னு கேட்பாங்க. நான் தெளிவாக ஒரு விஷயத்தை எடுத்து வைப்பேன். நீங்கள் எல்லாம் எதை பார்த்து கல்யாணம் பண்ணுறீங்க? உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பொருத்தத்தை குறித்து கொடுத்த ஜோதிடர் என்பவருடைய தகுதி என்ன? அந்த ஜோதிடர் எதை வைத்து உங்களுக்கு பொருத்தங்களை பார்த்து தேர்வு செய்தார்? இப்படி கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருப்பேன். அப்போது நானே நிறைய ஜாதகத்தை பார்க்குறேன். எங்கள் பிரிவு உண்டாக்கின்ற ஜாதகங்களில் நான் நிறைய பார்த்தது என்னென்னா, இவருடைய லக்னத்திற்கும் அந்த எதிர்மறை லக்னத்திற்கும் எட்டாம் இடமாக இருக்கும், இல்லை பன்னிரெண்டாம் இடமாக இருக்கும், இல்லை ஆறாம் இடமாக இருக்கும். பொருத்தமில்லாத லக்கினம், பொருத்தமில்லாத ராசி, அதற்கு மேலாக களத்திர காரகன், களத்திர ஸ்தானாதிபதியுடைய சஞ்சார நிலை, பதினொன்றாம் இடத்து அதிபதியுடைய நிலை, இதையெல்லாம் பார்க்கின்ற போது பார்த்தபோது இவர்களுக்கு திருமணத்தை குறித்து கொடுத்தவர்கள் யார், இவர்களுக்கு பொருத்தம் இருக்கிறது என்று சொன்னவர்கள் யாருன்னு கேள்வி கேட்பேன். அப்போது எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த திருமண வாழ்க்கையை தேர்வு செய்வது சர்வசாதாரணமான விஷயம். ஒரு பத்து பொருத்தம் இருந்தால் போதும், நிச்சயமாக கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், வாழ்க்கை நல்லபடியாக போயிடும் என்ற எண்ணத்தோடு தான். ஏன் உடம்புக்கு சரியில்லைன்னா மருத்துவமனைக்கு போகிறீங்க. ஒரு திருமண வாழ்க்கை என்பது தலைமுறையை தீர்மானிக்க வேண்டிய வாழ்க்கை, கால காலத்திற்கும் சுபிட்சமாக இருக்க வேண்டிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தேர்வு செய்கின்ற போது எவ்வளவு பொறுப்போடு தேர்வு செய்யணும், எவ்வளவு அக்கறையோடு தேர்வு செய்யணும்.
புரியுதுங்களா? அப்போது ஏதோ ஒரு ஜோசியர் பாரு கிராமத்தில் இருக்கார், அவர் ஒரு பத்து ரூபா நூறுரூவா இரநூறுவா கொடுத்தா போதும், அவர் பத்து பொருத்தத்தை பார்த்து சொல்லிடுவார், உடனே கல்யாணத்தை செஞ்சு வச்சிடலாம். அப்படி செய்து வைக்கப்படுகின்ற கல்யாணங்களில் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத திருமணங்கள் முறிவில் தான் போயிட்டுருக்கு. பத்து பொருத்தம் மட்டுமே போதாதுங்க திருமணத்துக்கு. முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இது ஒரு ஏமாற்றுத்தனமான விஷயம். பத்து பொருத்தம் என்பது எதை வைத்து தீர்மானிக்கப்படுதுன்னா, பையனுடைய நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம், பெண்ணுடைய நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம். இல்லை இப்படி வருவோம், பெண்ணுடைய நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம், பையனுடைய நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம். இந்த இரண்டு நட்சத்திரங்களுக்கும் பத்து பொருத்தங்கள் இருக்கிறதா? நட்சத்திரங்களை மட்டுமே வைத்து பார்க்கின்ற பொருத்தம் இது. அப்போ மாங்கல்ய பொருத்தம், தன பொருத்தம், இந்த பொருத்தம், அந்த பொருத்தம், பத்து பொருத்தம். நம்மளால என்ன சொல்லுவாங்கன்னா, பேஷா இருக்குது, நன்னா இருக்குது, நீ கல்யாணம் பண்ணிடலான்னுவாங்க. ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கையில் அந்த பெண்ணுக்கு நாலாம் இடத்துல கேது இருக்கலாம், இல்லை அந்த பையனுக்கு நாலாம் இடத்துல கேதுவோ ராகுவோ இருக்கலாம், சுபகிரக பார்வை இல்லாமல். அந்த பையனுக்கு பதினொன்றாம் இடத்தில் ஒரு சுபத்துவமான கிரகங்கள் இல்லை காமத்தை தூண்டக்கூடிய கிரகங்கள் இருக்கலாம். ஏழாம் இடத்தை விட பதினொன்றாம் இடம் வலிமையாக இருக்கலாம். புரியுதுங்களா? நான் வந்து இருபாலரையும் சேர்த்து சொல்கிறேன். இப்போது திருமணம் செய்து வைக்கின்ற போது ஆரம்ப வாழ்க்கையில் கொஞ்சம் அப்படியே போய்கிட்டே இருக்கும். அதன் பிறகு வந்து ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா இவருடைய கிரகத்தன்மை, அவருடைய கிரகத்தன்மை, இவருடைய கிரக ராசியுடைய நிலை, லக்னத்துடைய நிலை, சுக்கிரன் இருந்த நிலை, செவ்வாய் இருந்த நிலை, பன்னிரெண்டாம் இடத்துடைய அதிபதி இருந்த நிலை, எல்லாவற்றிலும் இவருடைய தேவைகளும் ஆசைகளும் அங்கே நம்ம பார்க்க முடியும். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ சுக்கிரனுடைய செவ்வாயுடைய சேர்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அவர்கள் எந்த இடத்துல இருக்காங்கன்னு பார்க்கணும். இந்த தேர்வுகளை செய்து சேர்க்கின்ற போது தான் அந்த திருமண வாழ்க்கை சுபிட்சமானதாக நீடித்ததாக இருக்க முடியும். இன்னைக்கு நீதிமன்றத்திற்கு வழக்கிற்கு வருகிறார்கள் என்றால் ஜோதிடம் பார்த்து திருமணம் செய்து பட்டு வைக்கப்பட்டவர்கள் வருகிறார்கள். பார்த்தீங்கன்னா இப்படி மேம்போக்கா ஒரு பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சவங்க தான் இருப்பாங்க. ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து பொருத்தம் பார்த்து பன்னிரெண்டு கிரகங்கள், பன்னிரெண்டு பாவகங்கள், ஒன்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலை எப்படி இருக்கிறது, யாரோடு யார் சேர்ந்திருக்கிறார்கள், இவருடைய ராசி என்ன, அவருடைய ராசி என்ன, இவருடைய லக்னம் என்ன, அவருடைய லக்னம் என்ன, இருவருக்கும் கிரக சஞ்சார நிலை எப்படி இருக்கிறது, களத்திர ஸ்தானாதிபதி எப்படி இருக்கிறார், சுக்கிரனும் செவ்வாயும் எப்படி சஞ்சரிக்கிறார்கள், கிரக சேர்க்கை பார்வை எல்லாவற்றையும் பார்த்த பிறகு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தையும், நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும், ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தையும், எட்டாம் இடமான மாங்கல்ய ஸ்தானத்தையும் மறைவு ஸ்தானத்தையும், பன்னிரெண்டாம் இடமான படுக்கை ஸ்தானத்தையும், இந்த ஐந்து இடங்களையும் முக்கியமாக பார்க்க வேண்டும். அந்த இடங்களில் எந்த கிரகம் சஞ்சரிக்கிறது, எந்த கிரகம் பார்க்கிறது, அந்த இடங்கள் எந்த கிரகத்திற்கு ஆதிக்கமுடைய இடங்களாக இருக்கிறது.
இதையெல்லாம் பார்த்து சேர்க்கின்ற போது நிச்சயமாக அந்த திருமண வாழ்க்கை என்பது சுபிட்சமானதாக இருக்கும். ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, இனிமேல் இந்த பத்து பொருத்தம் பார்த்து வந்தீங்கன்னா அது நீங்களே உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்கின்ற மிகப்பெரிய தவறாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஜாதகமே பார்த்துருக்க மாட்டாங்க, காதல் பண்ணியிருப்பாங்க, ஊருக்கே தெரியாமல் உறவுகளுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப நல்லபடியாக வாழ்வாங்க. அது காரணம் இயல்பாகவே அவர்களுடைய ஜாதகத்தில் இருவருடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் அதுக்கு ஒத்து போயிருக்கும். நம்ம ஆளுங்க இருக்காங்க பாருங்க, இந்த கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு வந்து இந்த கஞ்சத்தனம் பண்ணி நம்ம அந்த ஜோசியர்கிட்ட போய் பார்த்தா போதும், அவருக்கு ஒரு நூறுரூவா கொடுத்தா போதும், அவர் பொருத்தம் பார்த்து சொல்லிடுவார் அப்படின்னு அந்த கஞ்சத்தனம் பண்ணுற ஜோ நம்ம ஆளுங்க இருக்கீங்கள, உங்களால் என்ன நடக்குதுன்னா உங்களுடைய சந்ததிக்கு நீங்களே தவறு செய்கிறீர்கள், அவருடைய எதிர்காலத்தை நீங்களே பாதிப்பிற்கு ஆளாக்குகிறீர்கள் என்பது உண்மை. அப்போ இதற்கு பிறகாவது தகுதியான ஜோதிடரை பார்த்து இந்த இருவருடைய ஜாதகமும் பொருந்துமா, கிரக சஞ்சார நிலை எப்படி இருக்கிறது, திருமணம் தாமதமானால் கூட பரவாயில்லைங்க, தாமதம் ஆனாலும் பரவாயில்ல. இப்போது ஒரு திருமணம் நடத்தி வைக்கப்பட்ட பிறகு நான் சொன்ன பல ஜாதகங்களில் என்னிடம் திருமண முறிவிற்காக வந்த ஜாதகங்களில் புணர்ப்பு தோஷம் இருந்திருக்குங்க. புணர்ப்பு தோஷம் இருந்தால் நிச்சயமாக அந்த திருமணம் நீடிக்காது. பித்திரு தோஷம் இருந்தால் நீடிக்காது திருமண வாழ்க்கை, சுபிட்சம் இருக்காது. புரியுதுங்களா? இந்த தோஷங்களையெல்லாம் பார்க்காமல் திருமணத்தை செய்து வைப்பது, உங்களுக்கு ஒன்பது பொருத்தம் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குது, ஏழு பொருத்தம் திருமணம் செய்து வைத்தால் நிச்சயமாக திருமண வாழ்க்கையில் முறிவு ஏற்படும். அது பிறகு நீங்கள் கால காலத்துக்கும் உங்கள் பெண்ணை நினைத்தோ பையனை நினைத்தோ கலங்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்போ திருமணம் தாமதமானாலும் பரவாயில்லை, பொருத்தமான வரன் வரும் வரை காத்திருங்கள். அதுதான் அவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு ஏற்றதாக இருக்கும். இது போன்ற பதிவுகள் இனி தொடரும். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது.
நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.